வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். எதிர்வரும் இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசி விற்பனை வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. கோழி இறைச்சியின் விலை அதிகரிக்க வாய்ப்பு. உக்ரேனிய படைகளை தாக்குவதற்கு வடகொரிய துருப்பினரை பயன்படுத்தும் ரஷ்யா. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேலும் அந்த அமைப்பு மெதுவாக உருவாகி மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அடுத்த இரண்டு நாட்களுக்கு வடக்கே தமிழக கடற்கரையை நோக்கி நகர வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும். மேற்கு கரையோர பகுதிகளில் காலை வேளையில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் மற்றும் மாத்தளை, திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். மேலும் மத்திய சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை, கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அரிசியை கட்டுப்பாட்டு விலையை மீறி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை தேடி தொடர்ந்தும் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இதுவரையில் முன்னூற்றி ஏழு சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் அசேல பண்டார தெரிவித்துள்ளார். அதன்படி தவறிழைத்துள்ள வர்த்தகர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலங்களில் கோழி இறைச்சியின் விலை மேலும் அதிகரிக்கலாம் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். தற்போது சந்தையில் ஒரு கிலோ கிராம் கோழி இறைச்சியின் விலை தொள்ளாயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரை உள்ளது. இருப்பினும் எதிர்வரும் நாட்களில் கோழி இறைச்சியின் விலை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்டத்தில் நிலவும் மழையூடான காலநிலையால் எதிர்வரும் காலங்களில் டெங்கு நோய் மற்றும் எலிக்காய்ச்சல் என்பவற்றின் தாக்கம் தீவிரமடைவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகளவில் காணப்படுவதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். பருத்தித்துறையில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் யாழ்ப்பாண மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலினால் எழுபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரேனிய படைகளை தாக்குவதற்காக ரஷ்யா வடகொரிய துருப்பினரை பயன்படுத்த ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் யுத்தத்தில் ஈடுபட்டு வரும் உக்ரேனிய படைகள் மீதே வடகொரிய துருப்பினரை பயன்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. இதன்படி ரஷ்யா இன்றிலிருந்து வடகொரிய துருப்பினரை பயன்படுத்தி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது குர்ஸ்க் பிராந்தியத்தில் மாத்திரம் பயன்படுத்தப்படும் வடகொரிய துருப்பினர்கள் எதிர்வரும் நாட்களில் உக்ரைனின் பல இடங்களிலும் ஈடுபடுத்தப்படுவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய பதினோராயிரம் வடகொரிய துருப்பினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகள் இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.